வாங்க, நிக்கிற தோழர்கள் அப்படி வாங்க, இப்படி இங்க கூட நிக்கலாம் முன்னாடி. வாங்க, நம்ம எல்லாம் வாங்க, நிக்கிற தோழர்களாம் வந்து நில்லுங்க. வாங்க வாங்க தோழர், வாங்க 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 வாங்க, இங்க நிக்கிறீங்க. வேற யாரும் இது வந்து நில்லுங்க.
ஐயா சும்மா அப்படியே கீழே நில்லுங்களா?
எல்லாம் நம்ம எல்லாம் ஐயா
சும்மா அப்படியே நில்லுங்க கீழே.
வாங்க ஐயா, உட்காந்துருக்கிறவங்களா வாங்க. நீங்க மட்டும் இல்ல, எல்லாம் வீரர்கள் தான் சொல்லுவாங்க.
கொஞ்சம் சைட்ல இருந்து எடுப்பு.
வீர வணக்கம், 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 வீர வணக்கம். சுதேச நாயகன் வெள்ளையன் ஐயாவுக்கு, சுதேச நாயகன் வெள்ளையன் ஐயாவுக்கு வீர வணக்கம், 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 வீர வணக்கம். மறக்க மாட்டோம், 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 மறக்க மாட்டோம். வணிக மக்களின் பாதுகாவலர், வணிக மக்களின் பாதுகாவலர், வணிக மக்களின் பாதுகாவலர், வணிக மக்களின் பாதுகாவலர். வெள்ளையன் ஐயாவை மறக்க மாட்டோம்,
வெள்ளையன் ஐயாவை மறக்க மாட்டோம்,
வெள்ளையன் ஐயாவை மறக்க மாட்டோம்,
வெள்ளையன் ஐயாவை மறக்க மாட்டோம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வெள்ளையன் ஐயாவுக்கு வீர வணக்கம், சுதேச நாயகன் வெள்ளையன் ஐயாவுக்கு வீர வணக்கம்,
வெள்ளையன் ஐயாவுக்கு வீர வணக்கம். தேசிய நாயகன் வெள்ளையன் ஐயாவுக்கு வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வெள்ளையன் ஐயாவுக்கு வீர வணக்கம்,
வெள்ளையன் ஐயாவுக்கு வீர வணக்கம்.
நம்ம தமிழ் சங்கத்துக்கு இருக்கிற தோழர்கள் எல்லாருக்குமே ஐயா பல விதத்துலையும் நம்ம தமிழ் அமைப்புகளோட தொடர்ந்து பயணிச்சவங்க. அவங்களுக்கு பெரும்பாலான தகவல் போய் சேர்ந்து சேர்ந்திருந்தா தோழர்கள் எல்லாம் இங்கே வந்திருப்பாங்க. இன்னும் வர நாட்களில் அவங்களெல்லாம் நம்ம ஒன்று சேர்த்து ஐயாவுக்கு பல வித நினைவுகள் இன்னும் பலமாக பண்ணுவோம். நாங்கள் எப்பவும் உங்களுக்கு
என்னப்பா இந்த மணி தான் வர சொன்னார். ப பத்து நாளில் ரீச் ஆகுதுன்னாரு. ஆமாம்.
யாருமே போடாதீங்க.